யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையான நாட்களிலே 697.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 24 மணித்தியாலத்திலே 253 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு பாரிய அளவாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே 21,980 குடும்பங்களைச் சேர்ந்த 73,693 பேர் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 82 பாதுகாப்பு நிலையங்களிலே 2163 குடும்பங்களைச் சேர்ந்த 7417 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 26 பாதுகாப்பு நிலையங்களிலே 695 குடும்பங்களைச் சேர்ந்த 2393 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த மழை வீழ்ச்சியினுடைய அளவு அல்லது மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பல பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தற்போது பல இடங்களிலே இந்த வெள்ள நீரோட்டம் இயல்பாக காண முடியாத காரணத்தினாலே பல இடங்கள் இன்றும் வெள்ளமாக நிரம்பி இருக்கின்றது. அந்த இடங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருக்குரிய சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில பிரதேச செயலாளர் பிரிவிலே அரசாங்க நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த சமைத்த உணவு வழங்கப்படாமை அவதானிக்கப்பட்டது. குறிப்பாக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த நிலைமை காணப்படாத தன்மை என்று என்னால் நேரடியாக அவதானிக்கப்பட்டு உடனடியாகவே அந்த மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற காலப்பகுதிக்கு 3 நாட்கள் அல்லது மேலதிகமாக தேவைப்படும் பட்சத்திலே அவர்களுக்கு உடனடியாக அரச நிதி மூலம் சமைத்த உணவை வழங்குவதற்குரிய அறிவுறுத்தல் பிரதேச செயலாளருக்கு என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே உப்புக்கேணி என்ற பிரதேசத்திலே நீர் வழிந்தோட முடியாமல் 50 குடும்பங்கள் தங்களுடைய உறவினர் நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். அதற்கு நீர் உடனடியாக வெளியேறக்கூடிய சாத்தியப்பாடு எதுவும் இல்லாத காரணத்தினாலே நீர் இறைக்கும் இயந்திரங்கள் மூலம் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. அதே போல் பல வேறுபட்ட முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த வெள்ளம் வடிந்தோட முடியாத நிலைமை காணப்படும் பட்சத்திலே தொடர்ந்தும் எங்களால் அதுக்குரிய பொருத்தமான பொறிமுறை மூலம் அந்த வெள்ளம் அகற்றப்பட இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக நான் நினைக்கின்றேன், இந்த வெள்ளம் தொடர்பாக இனிவரும் காலங்களிலே இவ்வாறான ஒரு வெள்ள நிலவரம் ஏற்படும் பட்சத்திலே நாங்கள் அதற்கு முன்கூட்டியே இந்த வடிகால் அமைப்பு முறைகளை சரியான முறையிலே பேணிக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதுக்கு அனைத்து திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நிற்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே அல்லது எதிர்வரும் வாரத்திலே நாங்கள் இந்த பிரதேச செயலாளர் பிரிவு ரீதியாக விவரங்களை திரட்டி எந்தெந்த இடங்களிலே அல்லது எந்தெந்த பிரதேசங்களிலே இந்த வெள்ளம் வழிந்தோடுவதற்குரிய பொருத்தமான பொறிமுறை இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்து அதனுக்கு தீர்வாக அது சம்பந்தமாக அனைத்து தினங்களையும் ஒருங்கிணைத்த ஒரு நேரடியாக அந்த பிரதேசத்திற்கு விஜயம் செய்து அல்லது நேரடியாக அந்த பிரதேச களத்திலே சென்று என்னென்ன விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு முழுமையான விவரத்தை பெற்று அதன் அமைச்சின் மூலம் அதற்குரிய நிதி ஒதுக்கீட்டை பெற்று அதற்குரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே அனைத்து திணைக்களங்களும் அந்த உதவி எங்களால் கோரப்பட இருக்கின்றது.